ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த சுடர் இருக்கா இல்லையா, அவ வந்துக்கிட்டு இந்த ராஜேஸ்வரி கூட கூட்டு சேர போகிறாங்க. ஐயோ என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இதுக்கு ரெண்டுக்குள்ளும் தனித்தனியாக இருந்தாவே இதுகளோட பித்தலாட்டத்தனத்தையும் பிராடத்தனத்தையும் யாராலையும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஓவரா சீனை போடுங்க. இப்போ ரெண்டும் ஒன்று சேர்ந்துச்சிங்கன்னா இந்த இடம் விளங்குமா, இந்த ஊர் விளங்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்ன பண்ணுறது? இந்த ராஜேஸ்வரியும் இந்த சுடரும் சேர்ந்து இப்போ கூட்டணியை ஆரம்பித்து யாரை பழி வாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே விஜய் வந்து முடிச்சு கட்டாங்களே, இப்போ யாரை வந்து மொட்டை அடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேறு யார், நம்ம கதிரேசன் தான். இப்போ வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதுதான் இல்லைங்க, இவ ஒரு ஃப்ராடு 420 இவளுக்கும், இவ ஒரு ஃப்ராடு 420 இவளுக்கும் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கு. ஆனால் இவ சுடர் அப்படின்றது மட்டும்தான் இந்த ராஜேஸ்வரிக்கு தெரியாது. நீ ரேணுகா மாதிரி இருக்க, ஆனால் நீ ரேணுகா இல்லை, நீ யாருன்னு சொல்லு, நீ எதுக்காக வந்திருக்க அப்படின்னதும் நான் எதுக்காக வந்தேன்னு உனக்கு தெரியாது, ஆனால் நீ என்னென்ன பண்ண எனக்கு நல்லாவே தெரியும், நீ தான் விஜயோட அக்கா, நீ விஜயோட சொத்து மொத்தத்தையும் ஆட்டையை போட்டு அவனை மொட்டாச்சு நடுத்தெருவில் நிறுத்திட்டு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதுக்காக நான் இப்போ அந்த சொத்தை கொடு, என் புருஷனோட சொத்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு நான் வரமாட்டேன், எனக்கு அது தேவையும் இல்லை. ஏன்னா எனக்கு கதிரேசனோட சொத்து பற்றி எல்லாமே எப்படி இருக்குன்னு தெரியும். அதனால் அந்த சொத்து பத்தை நான் ஆட்டையை போட்டனாலே நான் 7 7 ஜென்மத்துக்கும் உக்காந்து சாப்பிட்ற அளவுக்கு என்னோட சொத்து சேர்க்குற அளவுக்கு இப்போ நான் புத்தியை வளர்த்து வச்சுருக்கேன். ஆனால் அதுக்கு நான் அதை எப்படியாச்சும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறப்ப நீ என்னை கடத்திட்ட, இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்னதும் நீ அந்த கதிரேசனை மொட்டை போடுறியோ மொட்டை போட மாட்டியோ அது எனக்கு தெரியாது, ஆனால் அவன் நடு தெருவுக்கு வரணும். எப்படி அந்த விஜய் என்னை எதிர்த்து இந்த பிஸ்னஸில் வந்து மேலே போயிடலாம்னு நினச்சானோ அவனை காலை பிடிச்சி வாரி நான் கீழே தள்ளணும், அதே மாதிரி அந்த கதிரேசனையும் நான் பண்ணணும். ஏன்னா டெண்டர் விஷயத்தில் என்னை நல்லா ஏமாற்றிட்டான் அந்த கதிரேசன் கிழட்டு பையன். இத்தனை வருஷமாக டெண்டரில் நான் தான் ஜெயிப்பேன், அவன் ஜெயித்தாலும் அதுக்கப்புறம் நான் வந்து அந்த டெண்டரில் சப் இதெல்லாம் எடுத்து நான் தான் ஜெயிச்சுட்டு இருப்பேன். எப்போவுமே எனக்கு லாபம் அப்படின்றது மட்டும் தான் வரணும், இந்த நஷ்டம் அப்படின்றத பார்த்தாலே எனக்கு ஆவே ஆகாது. அந்த நஷ்டத்தை எனக்கு யார் ஏற்படுத்துகிறாங்களோ அவங்கள சும்மாவே நான் விட மாட்டேன். அப்படி தான் அந்த விஜய் வந்து மொட்டை அடிச்சு நடுத்தெருவில் நிற்க வச்சு. ஆனால் இந்த கதிரேசன் என்கிட்ட ரொம்ப வாலாட்டிட்டு இருக்கான். இவங்ககிட்ட இருக்க கோடி கோடியான சொத்து அவங்ககிட்ட பிடுங்கி அந்த கதிரேசனை நடுத்தெருவில் நிற்க வச்சாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். ஏன்னா அவன் ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கான். நானும் கொஞ்சம் போட்டு போட்டுன்னு விட்டால் அவன் ஆட்டை தாங்க முடியல. அதனால தான் இப்போ அவனுக்கு ஒரு முடிவு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் கடவுளாக பார்த்து உன்னை அமுச்சு வச்சிருக்காரு, நீயும் அதே வேலைக்காக தான் வந்திருக்க, நீ பழி வாங்கினா என்ன, நான் பழி வாங்கினா என்ன, ஆனால் அந்த கதிரேசன் நடு ரோட்டுக்கு வரணும், அது மட்டும்தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்ல, சரி டன், நம்ம ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டுக்கலாம், நான் வந்து உன்னை காட்டி கொடுக்க மாட்டேன், அதே மாதிரி நீயும் காட்டி கொடுக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் போடு. எந்த ஒரு விஷயத்துலையும் மாட்டினா ஒரே மூட்டை மாட்டணும், இல்லாட்டி ஒருத்தர் ஒருத்தர் காட்டி கொடுக்கூடாது. நீ மாட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னையோ நான் மாட்டிக்கிட்டேன்னு சொல்லிட்டு உன்னையோ மாட்டி விட்டு ரெண்டு பேரும் டபுள் கேம் ஆகணும்னு நினச்சோம். அதுக்கப்புறம் எங்கள் ரவி அண்ணன் இருக்கார் இல்லையா, எங்கள் கேங்கோட லீடர், அவர் இருந்துக்கிட்டு சும்மாவே விட மாட்டார். அதுக்கப்புறம் உன்னையும் சரி என்னையும் சரி போட்டு தரது கூட அஞ்ச மாட்டார் அப்படின்னு சொல்ல, நானும் அப்படிலாம் பண்ண மாட்டேன், நான் ஜென்டில்மேன்ப்பா, நான் அவ்வளோ சொத்தையும் ஏமாத்தினப்ப கூட அவனை வந்து நடுத்தெருவில் நான் போவேன்னு சொல்ல, அவனே தான் வீராப்பா போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான். ஏன்னா அவன் வந்து நீ எனக்கெல்லாம் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பார்த்தேன். ஆனால் அவன் எதையும் கேட்கல. நான் போய் தான் தீரும் அப்படின்னு சொன்னான். அதனால அவனை வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டேன். அதுவும் இல்லாமல் அவன் என்ன கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள பார்த்தான். அதனால தான் எனக்கு ஆத்திரம் வந்து அவனை துரத்தி விட்டனே தவிர மற்றபடி தம்பின்ற பாசம் இல்லாமல் இல்லை. இப்போ கூட அவன் எனக்கு கீழே வந்து ஒரு லேபராக வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டோம், இப்போ வேணும் வேலைக்கு சேர்த்துக்கிறேன் அப்படின்னு தான். ஆனால் அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டானே அப்படின்னு சொல்ல, அவன் ஒத்துக்கணும் என்ன ஒத்துக்கலாம், எனக்கு என்ன வந்தது, எனக்கு தேவை சொத்து, அந்த மொத்த சொத்து எனக்கு வந்துச்சு, இனிமேல் எனக்கு எந்த கவலையும் இல்லை. அதனால் நம்ம ரெண்டு பேரும் எப்படி அவங்கள கவுக்க போகிறோம் அப்படின்றத மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுடரும் சரி ராஜேஸ்வரியும் சரி இப்போ அப்படியே டீப்பாக டிஸ்கஷன் பண்ணிங்கிறாங்க. டிஸ்கஷன் அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு அந்த கதிரேசன் வந்து ரேணுகா ரேணுகான்னு சொல்லிட்டு உன் மேலே உயிராக இருக்கான், அந்த இதை பயன்படுத்தி நீ எப்படியாச்சும் அவங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வந்த மாதிரி நடி. அதுவும் இல்லாமல் அந்த சொத்து பொத்து மொத்தத்தையும் என் பேரில் நீங்கள் எழுதி வச்சினா தான் இவ்வளோ நாளாக என் மேலே பாசமாக இருக்க மாதிரி நினைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏதாச்சும் ஒன்று சொல்லி அவன் எமோஷ்னலை டச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவன் வந்து உன்னை உன் பொண்ணுன்னு நம்புவான். இல்லைன்னு வச்சுக்கோங்க உன்னை அவன் கருவேப்பிலை கொத்தமல்லி தூக்கி போட்டுருவான் அப்படின்னு தான். அந்த கதிரேசனை பார்த்தா அப்படிலாம் தெரியல மேடம். ஏன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லவனாக தான் இருக்கான். ஏன்னா எப்போ பார்த்தாலும் என் பொண்ணு சரியானா போதும், என் பொண்ணு சரியானா போதும்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் அதுவே பேசிகிட்டு இருக்கான். எப்போ பார்த்தாலும் அதை பேசிகிட்டு இருக்கான். அவன் ஆசை ஃபுல்லுக்க இப்போ நான் அவனை அப்பான்னு கூப்பிடணும், அதுதான் அவனுடைய ஆசை. அதனால் அவன் உயிரை விட கூட தயாராக இருக்கான் அப்படின்னு அப்படி இருக்கிறத யூஸ் பண்ணிக்கிட்டு நீ சொத்து பற்றி எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நீ நிரந்தரமாக இங்கே இருப்பேன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அவன் வந்துக்கிட்டு சொத்து பத்திரியும் உன் மேலே எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் உன் கூட இருந்துருவான். அதை முதல்ல பண்ணு அப்படின்னு தான். கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக கண்டிப்பாக இதை நான் செஞ்சே ஆக போகிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வாக்குறுதி கொடுக்குறா. இது எல்லாம் தெரியாத இந்த கதிரேசன் வந்துக்கிட்டு என் பொண்ணு சரியானா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துக்கிட்டு அந்த சொத்து பத்து மொத்தத்தையும் இப்போ சுடர் பேரில் மாற்ற பார்க்குறான். ஏன்னா அந்த சொத்து மொத்தம் இப்போ வெண்பா பேரில் இருக்கு இல்லையா, அதனால் அதை வெண்பா பேர்லேருந்து மாற்றினாதான் யாரோ ஒருத்தர் பேரில் எழுத முடியும், நிஷா பேர்லையோ இல்லை ரேணுகா பேர்லையோ. ஆனால் அந்த கதிரேசன் வடிகட்டின முட்டாளுங்க, மொத்தத்தையும் ரேணுகாவுக்கே எழுத பார்க்குறான். என்ன பண்ணுறது சொல்லுங்கள் நீங்களே.